அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குனி உத்திரம் எப்பொழுது வருகிறது? இந்த ஆறு விஷயங்களை நாம் செய்தால் முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெற முடியும். அதை பற்றி இந்த பதிவு முழுமையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ தான் நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பங்குனி உத்திரம் எப்பொழுது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்றாக கருதப்படுவது பங்குனி உத்திரம். இந்த நாளில் ஏராளமான பக்தர்கள் காவடி சுமந்து வந்தும் பால்குடம் ஏந்தி வந்தும் முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். இந்த நாளில் முருகப்பெருமானின் அருளை பெற நாம் என்னெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்றதையும் பார்க்கலாம். பங்குனி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாள் பங்குனி உத்திரம். அதாவது பங்குனி மாதமும் பனிரெண்டாவது மாதம், உத்திர நட்சத்திரமும் பனிரெண்டாவது நட்சத்திரம். பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளையே பங்குனி உத்திர நாளாக நாம் கொண்டாடுகின்றோம். பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் நாள் கருதப்படுது. இது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய நாளான முக்கிய விரத நாளாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால் திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகள் நடைபெறுவதில் இருக்கும் தடைகள், தாமதங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திரத்தன்றுதான் சிவன் பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர் சீதாதேவி அம்மாள், முருகன் தெய்வானை இவர்களுக்கு எல்லாம் திருமணங்கள் நடைபெற்றதாக பங்குனி உத்திர நாளில்தான் நடைபெற்றதாகவும் புராணங்களில் சொல்லப்படுது. அதேபோல் ஆண்டாள் ரங்கநாதருடன் ஐக்கியமான தினமும் பங்குனி உத்திர திருநாளில்தான் என்றும் சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். திருமணம் ஆனவர்களும் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் அவங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி எப்பொழுதும் நிலைத்திருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பங்குனி உத்திரம் திருநாள் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அதற்கு முதல் நாளே ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் ரெண்டு மணிக்கு ஏழு நிமிடங்களுக்கு தொடங்கி அடுத்த நாள் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை நான்கு பதினோரு மணி வரை மட்டுமே உத்திர நட்சத்திரமும் உள்ளது. அதனால் அன்றும் பங்குனி உத்திரம் உள்ளது. ஆனால் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மணி மூணு நிமிடங்கள் வரை மட்டுமே பௌர்ணமி திதி உள்ளது. இருந்தாலுமே பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விரத நாள். அதனால் உத்திர நட்சத்திரமும் வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட வேண்டும். பங்குனி உத்திர நாளில் முக்கியமாக ஆறு விஷயங்களை செய்தால் முருகனுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். முதலாவதாக ஆலய தரிசனம். பங்குனி உத்திரத்தன்று கோவிலுக்கு சென்று சிவன் பார்வதி அல்லது முருகன் தெய்வானை அவர்கள் இருக்கிற கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அங்கு நடக்கும் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்வதால் செல்வ வளம், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தெய்வீக அருள் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கோவிலில் சென்று இறை நாமங்களை ஜெபிப்பது மிக மிக நல்லது. முருகனை மனதார வழிபாடு செய்ய வேண்டும். இரண்டாவதாக அபிஷேகம். பங்குனி உத்திரமன்று கோவில்களில் நடக்கும் அபிஷேகத்திற்கு வேண்டிய பால், தேன், தயிர், தினை மாவு போன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இதனால் தெய்வங்களின் மனம் குளிர்ந்து நாம் வேண்டும் வரங்களை அளிப்பார்கள் என்பது நம்பிக்கை. தெய்வ அபிஷேகங்கள் செய்வதால் கர்மாக்கள் பாவங்களில் இருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாமல் நிலை உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்படுது. மூன்றாவது காவடி சுமத்தல். பங்குனி உத்திரமன்று முருகனுக்கு காவடி எடுப்பதால் முருகப்பெருமானின் பரிபூரணமான அருளை பெற முடியும். தெய்வ சிந்தனையுடன் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் மன சுமைகள் அனைத்தையும் முருகப்பெருமான் போக்கிடுவார் என்பது நம்பிக்கை. அடுத்தது விரதம் கடைபிடித்தல். பங்குனி உத்திரமன்று உணவை தவிர்த்து விரதம் இருந்து முருகப்பெருமானை நோக்கி மந்திர ஜபம் செய்வது, தியானம் செய்வது, அவரின் பாடலை பாடிக்கொண்டே இருப்பது இவற்றையெல்லாம் செய்வது சிறப்பு. இதனால் நம் உடலும் மனமும் தூய்மையாகி நம்மால் தெய்வத்துடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஐந்தாவதாக தானம் செய்தல். பங்குனி உத்திரத்தன்று கோவில்களில் நடக்கும் பூஜைகளுக்கு உங்களால் முடிந்தது பூ, பழங்கள், தேங்காய், விளக்கு, வெற்றிலை பாக்கு இவற்றையெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அப்படி பண உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க அவங்களால் முடிந்த பண உதவி செய்யலாம். இதனால் நம்முடைய கெட்ட கர்மாக்கள் குறையும் அப்படின்னும் ஐதீகத்தில் சொல்லப்படுது. ஆறாவதாக மந்திர ஜபம். எதுவுமே வாங்கி உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னாலும் மந்திரம் என்பது நம் வீட்டில் அமர்ந்து கூட செய்யலாம். இந்த நாளில் மந்திர ஜபங்கள் செய்வது, புனித நூல்களை வாசிப்பது, அவருடைய கதைகளை படிப்பது, கேட்பது புண்ணிய பலன்களை தரும். குறிப்பாக திருப்பாவை, திருவெம்பாவை, கந்த புராணம், கந்த சஷ்டி கவசம் உள்ளிட்ட தெய்வீக நூல்களை படிக்கலாம். குறிப்பிட்ட எண்ணிக்கையில் குறிப்பிட்ட தெய்வங்களுக்குரிய மந்திரங்களை பங்குனி உத்திரத்தன்று சொல்லலாம். இப்படி சொல்வதனால் நமக்கு ஏற்பட்டுள்ள துன்பங்கள், கஷ்டங்கள், மனவேதனைகள் அனைத்துமே குறையும். குறைந்து முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெற முடியும். அன்றைய தினம் காலை முதல் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு வீட்டிலேயே ஆறு வெற்றிலை தீபங்கள் ஏற்றி வைத்து அவரை மனதார வேண்டிக் கொண்டு ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வீட்டிலே உச்சரிக்க வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் உச்சரித்து உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருக்கோ அதை முருகப்பெருமானிடம் மனமுருகி வேண்டிக்கோங்க. அந்த முருகப்பெருமான் அடுத்த வருடம் பங்குனி உத்திரத்துக்குள் உங்களுக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். திருமண தடையாக இருக்கலாம், வீடு கட்டணும், அதற்கு உங்களுக்கு தடைகள் வந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க, குழந்தைங்களோட படிப்பு விஷயம், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், அவர்கள் அனைவருமே இந்த முருகப்பெருமானை நம்பி அவரின் பங்குனி உத்திர நாளான அன்று நீங்கள் வேண்டிக் கொண்டு முருகனை ஜெபித்து விரதம் இருந்து இருந்தாலே அந்த வேண்டுதல் நிறைவேற்றப்படும் என்றும் சொல்லப்படுது. அனைவரும் பங்குனி உத்திரத்தன்று உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனிடம் மனம் முருகி உங்கள் வேண்டுதலை அவரின் பாதங்களில் வைத்துவிட்டு வாங்க. உங்களின் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். அனைவருக்கும் பங்குனி உத்திர திருநாள் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு சிறப்பான பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.